இறைவன் திருவடி சரணம். கருவறையில் நிலை கொண்டு உருக்கொண்டு வெளிவர வழி தேடி அழுதபடியே பிறப்பெடுத்து வளர்ந்து ஆளாகி பின் நல்ல துணை தேடினோம். மகிழ்வுடன் வாழ்வினை கழிக்க பொருளை தேடினோம். இப்படி தேடி தேடி அலைந்த நாம் புண்ணியத்தை தேடவில்லையே. ஆம், அருள் பெறும் வழியினை தேடவில்லை. அந்த அருள் பெறுவதற்காக அதை நல்ல முறையில் நமக்கு கற்றுணர்த்தி நாம் கடைதேற ஒரு நல்ல சத்குருவை தேடவில்லை. கர்ம வினைகளில் சிக்குண்டு அல்லல் படும் நாம் அதிலிருந்து விடுபடவும் இறைவனின் பாதார விந்தங்களை பற்றிடவும் நமக்கு ஒரு நல்ல சத்குரு தேவை. அப்படிப்பட்ட சத்குருவை நாம் அடைவது எப்படி? அவரை கண்டு கொள்வது எப்படி? ஒரு நல்ல குரு என்பவர் தனக்கு தெரிந்த உயர்ந்த நல்ல கல்வி ஞானத்தையும் தத்துவங்களையும் நீதி போதனைகளை நமக்கு கற்றுணர்த்தி தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி பேணுவதையே அவருடைய வாழ்க்கையில் குறிக்கோள்களாக கொண்டு திகழ்கின்றனர். குருஸ்தானம் என்பது ஒரு உண்மையான நிலை. இந்த நிலையை அடைய அந்த குருவானவர் எவ்வளவோ சோதனைகளை கடந்து வரவேண்டியுள்ளது. அப்படி புடம் போட்ட தங்கமாய் மின்னுகிற குரு எந்த ஒரு சுயநலமில்லாமல் வஞ்சகமில்லாமல் நமக்கான அனைத்தையுமே கற்றுணர்த்தி தியாகத்தின் வடிவமாய் திகழ்கிறார்கள். அப்படிப்பட்ட குருவை தேடுவதற்கு முன் நாம் அவர்களிடம் சரணாகதியாக வேண்டும். குருவே சரணம் என்று வாழ்க்கையில் இருக்கும்பொழுது நாம் குருவை தேட முடியாது. குரு நம்மை தேடி வருவார். வாழ்க வளமுடன்.